முதலாவது எப்படி இருக்கணும்? கற்புடன் நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது என்ன தெரியுமா? இப்ப கொஞ்சம் விஷயத்துக்கு வரேன். ரெண்டாவது, சபையில என்ன பண்ணக்கூடாது தெரியுமா? Don't do business with believers. If you do it then don't cheat each other. யாரோடு நம்ம சபை விசுவாசிகளோடு நம்ம பிசினஸ் பண்ணும்போது பண்ணக்கூடாது. அப்படி பண்ணினால் எப்படி பண்ணணும்? நேர்மையா பண்ணணும், ஏமாத்தக்கூடாது. உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேன். இப்போ நான் வந்து ஒரு பிரசங்கியரா இருக்கிறேன், இல்லை ஒரு பாஸ்டராவே நம்ம நினைச்சுப்போம். எனக்கு வந்து ஒரு மொபைல் உடஞ்சி போச்சு. நான் உடஞ்சி போச்சு. உடஞ்ச உடனே நம்ம சபையில வந்து உங்களுக்கு மொபைல் ஷாப் யாருக்காவது இருக்கா? மொபைல் ஷாப் வச்சிருக்கீங்களா? சாலா பஜ்கையா நீங்க இதாகி போச்சு சரியா? மொபைல் ஷாப்பு எனக்கு மொபைல் போன உடனே நான் என்ன பண்றேன், நான் Pastor, நான் என்ன பண்றேன், நீங்க யாரோ மொபைல் வச்சிருக்காரு, நம்ம வெங்கடேஸ்வர மொபைல் வச்சிருக்காரு. அங்க போயிட்டு பிரதர் எனக்கு ஒரு இருபதாயிரத்துல மொபைல் கொடுங்க, நான் வரேன் அடுத்த வாரம் அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு சரி நம்ம பிரசங்கியாரு நம்ம Pastor நம்ம வந்து மொபைல் கொடுப்போம், நம்ம என்ன பண்ணுவோம், பெஸ்ட் மொபைல் கொடுப்போம், இதுல வேற லாபம் இல்லாம கொடுப்போம்னு சொல்றாரு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அந்த மொபைலுடைய காஸ்ட் எவ்வளோ? பதினேழாயிரம். அதனுடைய எம்ஆர்பி ரேட்டு எவ்வளோ போட்டிருக்கு அதுல? இருபதாயிரம். அந்த அந்த அது வந்து எவ்வளவுக்கு தான் விற்கணும்? இருபதாயிரத்துக்கு விற்கணும். ஏன்னா அந்த வியாபாரிக்கு மூணாயிரம் ரூபாய் லாபம், ரெண்டாயிரம் ரூபாய் லாபம் வரணும் இல்லையா? இருபதாயிரத்துக்கு விற்கணும். ஆனால் நம்முடைய பிரதர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, சரி நம்ம Pastor கேட்டாரு, நம்ம என்ன அவரோட லாபம் வாங்குறது, உனக்கு வெக்கமா இல்லை, அப்படியே பார்த்துட்டு சரி அப்படிலாம் விற்காத, நீ காஸ்ட்டுக்கே வித்துரு. காஸ்ட் என்ன? பதினேழாயிரத்துக்கு வித்துரு. அப்போ நம்ம வெங்கடேஷ் பிரதருக்கு எவ்வளவு நஷ்டம்? ஸோ அவர் என்ன பண்ணாரு, பதினேழாயிரத்துக்கு நான் கொடுக்குறேன். அவர் வந்தாரு, நான் போன உடனே சொல்றாரு பாருங்க, பதினேழாயிரம் எனக்கு எனக்கு விழுந்ததே எவ்வளோ? பதினேழாயிரம். நான் மற்றவங்களுக்கு விற்கிறது எவ்வளோ? இருபதாயிரம். ஆனா நீங்க எங்க Pastor, நான் இது கர்த்தருக்கு செய்யற ஊழியமா நினைக்கிறேன், உங்களுக்கு காஸ்ட்டுக்கே நான் கொடுக்குறேன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. நானும் என்ன பண்ணேன், அந்த பதினேழாயிரம் ரூபாய் எண்ணி கொடுத்துட்டேன். இது இது மாதிரி வியாபாரம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? சபையில வியாபாரம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? முதல்ல பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா நேர்மையா பண்ணணும். இப்போ அவருக்கு என்ன திருப்தி இருக்கும் தெரியுமா? இது வித்துட்டு பிறகு பதினேழாயிரம் ரூபாய் வாங்கிட்டு பிறகு எப்படி இருக்கும் திருப்தியா? நானும் வந்து ஒரு நன்மை செய்திருக்கிறேன் எங்க சபை பாஸ்டருக்கு, Pastor விடுங்க, வேற பிரதருக்கு, வேற சிஸ்டருக்கு, எங்க சிஸ்டருக்கு சபையில இருக்கிற ஒரு நல்ல சிஸ்டரு, அவங்களுக்கு வந்து மூணாயிரம் ரூபாய் லெஸ்ல, எனக்கு அவருக்கு வந்து மூணாயிரம் ரூபாய் லாஸ் கிடையாது, ஆனா லாபத்துல குறைஞ்சு போச்சு. இருந்தாலும் ஒரு திருப்தி அவருக்கு. எனக்கு என்ன எனக்கு என்ன திருப்தியா இருக்கும்? ஒரு இருபதாயிரம் மொபைலை வந்து நம்முடைய பிரதரு நம்ம மேல அன்பு கூர்ந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காரு, பதினாயிரம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நானும் சந்தோஷப்படுவேன். இது case number one. Case number two என்னாச்சு? இதே விஷயம்தான், பதினேழாயிரத்துக்கு கொடுத்துட்டோம். நான் எண்ணி கொடுக்கும் போது நான் என்ன பண்றேன், பத்தாயிரம் கொடுக்குறேன். பதினேழாயிரம் மொபைலு, மூணாயிரம் லாபம். விசுவாசி Pastor மேல அன்பு கூர்ந்து என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா மூணாயிரம் ரூபாய் லெஸ் பண்ணிட்டு பதினேழாயிரத்துக்கு வித்தாரு. ஆனா நான் என்ன பண்றேன்னா அவருக்கு பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுக்குறேன். இந்தா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். இவர் எண்ணி பாக்குறாரு வெங்கடேஷ் பிரதர், அவரு தூய தமிழ்ல பேசுறாரு. ஒன்று இரண்டு மூன்று பத்து பதினொன்று எங்கே?
நாதா பதினொன்று எங்கே, பன்னெண்டு எங்கே? நான் கொடுத்ததே பத்து தான். முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு, Pastor எனக்கு விழுந்ததே பதினேழாயிரம். உண்மை, அவர் சொல்றது உண்மைன்னா அந்த பில்லு கூட எடுத்து காமிச்சிட்டாரு நமக்கு. நான் சொல்றேன், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார் ஓ அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் வாங்கிட்டோம். அடுத்த முறை நான் வந்தா நீங்க கொடுப்பீங்களா? அடுத்த முறை வேற விசுவாசி கேட்டா கொடுப்ப ஒரு நமஸ்காரம் வச்சிருங்க வேண்டாப்பா. அடுத்த முறை நான் கேட்கறேன்னு வச்சீங்களேன், பிரதர் இந்த லேப்டாப் இருக்கா அவங்க கடையில? என்ன லேப்டாப்பு? ஹெச்பி லேப்டாப். அவங்க கடையில ஹெச்பி லேப்டாப் இருக்கும், இருந்தாலும் இல்லைன்னே சொல்லுவார். ஏன்? பதினேழாயிரத்துக்கே ஏழாயிரம் கட் பண்ணவர் ரெண்டு லட்சம் லேப்டாப்பு ஐம்பதாயிரம் மைனஸ் பண்ணி கொடுக்க மாட்டாருன்னு என்ன கேரண்டி? புரியுதா உங்களுக்கு? How to have a fellowship with church? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன் நான், நீங்க கேட்டுட்டு போங்க. இன்னைக்கு நகிரியில இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச ஒரு Pastor, அன்னைக்கு கலர் டிவி வந்து கொண்டு இருக்கிறது. அப்போதான் தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஏழு பணக்காரன் வீட்டுல தான் கலர் டிவி இருக்கும். ஒரு இந்து வந்து ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வந்தாரு. அவரோட இந்த Pastor என்ன பண்ணார் அப்படின்னா, அவர் வீட்டுக்கு வரும்போது போகும்போதெல்லாம் டிவியை பார்த்தாரு. அவர் கொஞ்சம் பணக்காரர், அவர் அந்த இந்து வந்து மீடியம் பணக்காரர். இந்த டிவியை வந்து நான் வித்துட்டு நான் வேற டிவி வாங்க போறேன் அப்படின்னா இந்த பாஸ்டரே வாங்கிட்டாரு அந்த டிவியை. யார் வாங்குனது? புதுசாக ரட்சிக்கப்பட்டு சில மாதங்களே வருகிற ஒரு விசுவாசி கிட்ட கலர் டிவி செகண்ட் ஹேண்ட் வாங்கிட்டாரு. வாங்கிட்டு அவரு அந்த காலத்துல அஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாரு, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாரு. வாங்கின முதல் வாரமே அது ரிப்பேர் ஆகி உடஞ்சு போச்சு, வேலையே செய்யல. இவர் இப்ப என்ன பண்ணணும்? நீங்க இந்த நிலைமையில இருந்தா என்ன பண்ணணும்? இல்ல நானு, ஆனா சபைக்கு வருகிற விசுவாசி, ஒரு சபை விசுவாசி புதுசா வந்திருக்காரு, இன்னும் ஒரு ஆழமா வேதத்துல பதிக்கப்படல, ஒரு ரெண்டு மாசம் வந்துகிட்டு இருக்காரு. அவரோட நான் வியாபாரம் பண்ணி கண்டிருக்கிறேன். அவர்கிட்ட செகண்ட் ஹேண்ட் டிவி வாங்கிட்டேன். வீட்டுல வந்து ஓட்டி பார்த்தா அது ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு அப்புறம் கெட்டு போச்சு. இந்த விஷயத்துல இவருக்கும் அவருக்கும் சண்டை ஆகி அந்த விசுவாசியே சபையை விட்டு போயிட்டார். ஒரு கலர் டிவிக்காக ஒரு ஆத்துமாவை நீ பரலோகத்திலிருந்து துரத்துனாயே, இது நியாயமா சொல்லுங்க? நியாயமா? நியாயம் இல்லை இல்லையா? அந்த விசுவாசி அப்புறம் சபைக்கு வரதில்லை. அது சில மாதங்களுக்கு சில வருடங்களுக்குலாம் நான் போகும்போது பெரிய பட்டை போட்டுக்கிட்டு அவர் இந்துவாக வாழ்ந்து கொண்டிருக்கார். கேவலமா இல்லை? பாஸ்டர்களே, என்னை போல பிரசங்கிமார்களே, ரெவரண்டுகளே, கேவலமா இல்லை? விசுவாசிகளோடு ஏன்டா உனக்கு வியாபாரம்? அப்படி வியாபாரம் பண்ணும்போது நேர்மையா பண்ணு. உனக்கு இதே நான் இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? ஐயோ நம்ம விசுவாசிக்கிட்ட வாங்கணும், செகண்ட் ஹேண்ட் வாங்குறது தப்பா சரியா? தப்பு. அது கூட எலக்ட்ரானிக் பொருள் வாங்கக்கூடாது, அது என்னைக்கு ரிப்பேர் ஆகுமோ தெரியாது. அப்படி ரிப்பேர் ஆனாலும் என்ன பண்ணணும்? வேண்டாம், இப்பதான் விசுவாசி வந்திருக்கிறாரு, அது அவருடைய தப்பா? நீ வாங்குன தப்பு. ஏதோ ஒரு ஷார்ட் சர்க்கியூட் ஆகி போயிடுச்சு. அது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, எனக்கு அஞ்சு எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் நஷ்டமானாலும் பரவாயில்ல, அந்த விசுவாசம் சொல்லணும், பா அவங்க கூட நான் வாங்கினேன், அது வேலையெல்லாம் போச்சு, இப்படிதான் செகண்ட் ஹேண்ட் பொருள் அப்படிதான் ஆகும், இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னா அந்த பிரதர் என்ன பண்ணுவார்? புது ஆளு வேற ஏதோ ஒன்று பண்ணுவார் இல்லையா? அப்படி சொல்லாம ரெண்டு எனக்கு இது இது வாங்கிட்டு எனக்கு அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருன்னு கேட்டாரு. ரெண்டு பேருக்கும் சண்டை ஆச்சு. ஒரு ஆத்துமா பரலோகத்திலிருந்து பர்மனண்டாவே ஸ்டாப் ஆயிடுச்சு.
மூணாவது கேஸ்க்கு வரேன். உங்களுக்கு எக்ஸாம்பிள் இயேசு மாதிரி ஊமைகள் சொன்னாதான் புரியணும், புரியும். இதே பதினேழாயிரம், இதே இருபதாயிரம். Pastor வந்து என்னப்பா அது வண்டி பேரு இக்னஸ். Pastor வந்து இக்னஸ்ல வராரு. விசுவாசி இப்போ மொபைல் வச்சிருக்காரு, மொபைல் கார்டு. இக்னஸ்ல வராருன்னா பெரிய சவுண்டான பார்ட்டி தான், ஒண்ணுமே கிடையாது. என்ன பண்ணலாம் அப்படின்னா seventeen thousand mobile, twenty thousand M R P. இவர் என்ன பண்றாரு, இருபத்தஞ்சாயிரம் யாரு பேசுங்க விசுவாசி, இருபத்தஞ்சாயிரம் பாக்ஸ் எடுத்து ஓபன் பண்ணி அந்த லேபிளை மாத்தி இருபதாயிரம் மாத்தி இவருக்கு என்ன பண்ணாருன்னா இருபதாயிரத்துக்கு வித்துட்டாரு. யாருக்கு வித்தாரு? பாஸ்டருக்கு வித்துட்டாரு. இருபதாயிரத்துக்கு இல்ல இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு வித்தாரு. இப்போ லாஸ் யாருக்கு? பாஸ்டருக்கு. அந்த பாஸ்டருக்கு நம்ம மாதிரி அறிவாளிங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த பார்த்து இது என்ன மாடல், நம்ம தான் யூத் இருக்காங்களே, அவங்களுக்கு மாடலை சொன்னா ரேட்டை சொல்லுவாங்க. எங்க வீட்டுல நீங்க சேலை கலரை சொல்லுங்க, பார்டரை சொல்லுங்க, எங்க வீட்டுல ரேட் எவ்வளோன்னு சொல்லிடுவாங்க. மீஷோல இவ்வளோ ரேட்டு, அமேசான்ல இவ்வளோ ரேட்டு, பிளிப்கார்ட்ல இவ்வளோ ரேட்டு, நேற்று நேற்று மிந்த்ரா கூட இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. நான் நினைச்சேன் என்னடா அது பர்ஸ்ல ஒண்ணுமே இல்லையே, இவ்வளோ மிந்த்ரா விட இன்ஸ்டால் பண்ணாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. ஸோ மாடல் சொன்ன உடனே பாஸ்டருக்கு சொல்றாங்க, பாஸ்டர் என்ன இருக்கு, நம்ம பிரசாந்த் தான், என்ன இருக்கு இது இருபதாயிரம் தான். இல்லப்பா எனக்கு அந்த பிரதர் வாங்கி கொடுத்தாரு, அவர் ரொம்ப நல்ல பிரதரு, பதினஞ்சு வருஷமா தெரியும். நேரா அமேசான் ஓபன் பண்ணிட்டு தம்பி காமிச்சிட்டான், பார் நீ வாங்கின மொபைலு இருபத்தஞ்சாயிரம் கொடுத்து வாங்கியிருக்க பாஸ்டருக்கு, இது இருபதாயிரம். அந்த பாஸ்டருக்கு எப்படி தோணும்? துக்கமா தோணும் இல்ல? டேய் எத்தனை வருஷமா நான் உனக்கு ஊழியம் பண்றேன், உனக்காக முட்டி போட்டெல்லாம் ஜெபிச்சிருக்கிறேன், காலையில அஞ்சரை மணிக்கெல்லாம் நான் அங்கேருந்து நொங்கு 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 போட்டு வந்திருக்கிறேன், எனக்கு நீ அஞ்சாயிரம் ஏமாத்துறிய, இருபதாயிரத்துக்கு வித்தாலும் பரவாயில்ல, ஏன் அதுலயே உனக்கு மூணாயிரம் லாபம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? சோ ஒரு சபையில ஐக்கியம் எப்படி இருக்கணும்? பிள்ளைகளிடத்துல சபை விசுவாச இடத்துல பரிசுத்தமாக நடக்கணும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஜான் ஜெபராஜ் எங்க மிஸ் ஆச்சு? ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல மிஸ் ஆச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னா பிசினஸ் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்கன்னா நேர்மையா இருக்கணும்.